எங்க அப்பன் தர்க்கராசன் மாறி உயிரை கொடுக்கணுமே என்றுதான் சொல்லும் போது அப்பமே சொல்லுதார அரும மகளான வேலும் ஏடா ஐயா வீரபுத்ரா இப்பமே போயல்லவோ இன்னைக்கு நாளையில அரும மகனான வேணும் வடக்கு கோட்டை வாசலையில வெள்ளான படுத்திருக்கு, வெள்ளான தலையறுத்து ஆதி முழத்துக்கு ஒட்ட வைடா. கிழக்கு கோட்டை வாசலையில காலை கண்ணு படுத்திருக்கு, காலை கண்ணு தலையறுத்து தர்க்கனுக்கு ஒட்ட வைடா. தெற்கு கோட்டை வாசலையில மாசிக்கிடா படுத்திருக்கு, மாசிக்கிடா தலையறுத்து மாமி தார்காவலிக்கு ஒட்ட வைடா.